அனைவருக்கும் போகி தின வாழ்த்துக்கள், புத்தாண்டு பொங்கல் தின வாழ்த்துக்கள். பழையன கழித்து புதியன புகுத்து வாழ்வில் வளம் பெற அனைவருக்கும் போகி திருநாள் வாழ்த்துக்கள். வீட்டில் தேவையில்லாத பொருட்களையெல்லாம் எரித்து, படுத்த பாய் முதல் கொண்டு நமக்கு எது எது தேவையில்லையோ அதையெல்லாம் எரித்து, இந்த பனி பெய்கிற நாளில் குளிரை விரட்டவும், பழையதை கழித்து புதியன புகுத்தி புதிய நடை போட்டு வாழ்வில் வாழ்வில் வளம் பெற இந்த போகி பண்டிகை தமிழரின் பெரும் கலாச்சாரத்தில் ஒன்று. அந்த போகி என்று நாம் ஒரு சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பழைய நினைவுகள் நல்ல நினைவுகளாக இருந்தால் மனதில் வைத்துக்கொண்டு, தீயவை மனதில் வருகின்றதை அழித்து இந்த தீயிலே போட்டு பொசுக்கி இனி வரும் காலம் நல்ல காலமாக மாற வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வதைப் போல இந்த மார்கழி கடைசியிலே எல்லாவற்றையும் இந்த தீயிலே இட்டு பொசுக்கிவிட்டு நல்லவை நினைப்போம். பொங்கல் தின வாழ்த்துக்கள்.
PUDUVAI AMIRTHA KURAL மெய்யன்பர்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல போகி என்று பழையன கழிதலும் என்று சொல்வதைப் போல பழைய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எரித்து அந்த புகை மண்டலத்தை ஏற்படுத்தாமல் ஒரு சிறிய அளவிலே எரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதேபோல பொங்கல் என்று புதிய பானையிலே மண் பானையிலே பொங்கலிடுவது சிறந்தது. அதேபோல காலையிலே சூரியனுக்கு வைத்து படைத்து அந்த பொங்கலை கொண்டாடினால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் என்பது தமிழர்கள் பாரம்பரியமாக கொண்டாடிய அந்த பொங்கல் நாளை இப்பொழுது நாம் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இது கிராமத்தில் மட்டும் ஏற்படுகிற விழா அல்ல, அனைவரும் கொண்டாடலாம். அதே போல இந்த பொங்கல் நமக்கு அறுவடை திருநாளாக கொண்டாடி அதன் பிறகு சூரியன் இருந்தால்தான் எல்லா பயிர்களும் விவசாயம் செழிக்கும். ஆகவே அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற விழாவா விழாவாகும். அதே போல மறுநாள் மாட்டுப் பொங்கல். கால்நடைகள் தான் அந்த காலத்திலே விவசாயத்துக்கு பேர் உதவியாக இருந்தது. அதற்கு நன்றி செலுத்துகிற வித விதமாக கால்நடைகளுக்கு நன்றி செய்கிற விதமாக அதற்கு கொம்பிலே வண்ணம் தீட்டி அதை நீராடி வைத்து சிறப்பானது ஒரு பூஜை செய்து அந்த கோ பூஜை போல போல சிறப்பான பூஜைகள் செய்து அதை படைத்து அதற்கு அந்த முதல் உணவை அந்த பசு மாட்டுக்கும் அந்த காளை மாட்டுக்கும் கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த காளை மாடுகளுக்கும் பசு மாடுகளுக்கும் அந்த பசு மாடு போடுகிற சாணிகள், அந்த மாடுகள் போடுகிற விலங்குகள் போடுகிற சாணிகளை எல்லாம் எடுத்து அதை எருவாக பயன்படுத்தினார்கள். அதே போல காளை மாடுகள் உழுவதற்கு ஏர் உழுவதற்கு பயன்படுத்தினார்கள். ஆகவே அந்த விவசாயம் செழிக்க சூரிய பகவான் உதவுவதைப் போல இந்த விலங்குகள் காளை மாடுகளும் பசு மாடுகளும் காளை மாடுகளும் எருமை மாடுகளும் உதவின. அதுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக இன்று அந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடினார்கள். அது அதே சமயத்தில் அந்த காளைகள் அடக்குகிற விழாவும் நடைபெற்றது. அதே போல் ஒவ்வொரு கிராமத்திலும் சிறிய அளவில் மஞ்சு விரட்டு நடைபெறும். அந்த அந்த காளை மாடுகளை ஒரு மகிழ்ச்சியாக இளைஞர்கள் பிடிப்பார்கள். இதெல்லாம் இந்த பொங்கல் கொண்டாட்டத்திலே சிறப்பாக நடைபெறும். அப்பேற்பட்ட விழாவிலே நாம் அத்தனை பேரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அதன் பிறகு காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கல் என்று சான்றோர்களை, பெரியவர்களை, நம்முடைய முன்னோர்களை சந்தித்து ஆசி வாங்கி அவர்களிடம் ஆசி வாங்குகின்ற போது அந்த நாள் அந்த நாள் மட்டுமல்ல, அந்த வருடம் முழுக்க நமக்கு இன்பமாக இருக்கும். ஆகவே இது ஒரு நல்ல பழக்கம். சில பேர் மற்றவர்களை சந்திக்காதால் சில மன கஷ்டம் ஏற்படும். ஆகவே அந்த வளர்ச்சி இல்லாமல் போகும். ஆகவே அத்தனை பேரையும் நம் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு பயன்படுபவர்களையும் சான்றோர்களையும் பெரியவர்களையும் நாம் சந்திக்கின்ற போது நல்ல ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அடிக்கடி சந்திப்பதை விட காணும் உங்களுடைய சந்தித்தோடு ஆசீர்வாதம் வாங்கினால் நன்றாக இருக்கும். ஆகவே இந்த தமிழர்கள் வகுத்து வைத்த இந்த பாதையை நாம் கடைபிடித்து அனைவருக்கும் மீண்டும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.